கர்த்தருடைய ஃபேவரும் தேவனுடைய தயவும் மனுஷருடைய தயவும் உங்களுக்கு இந்த காலை வேளையில உண்டாக போகுது. அவங்க கண்களில் கொஞ்சம் இரக்கம் கிடைச்சா நல்லா இருக்கும். ஒரு சின்ன ப்ரமோஷன், ஒரு சின்ன increment, you are praying for that. அவங்க கண்களில் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும். என்னுடைய பிஹெச்டியை நான் முடிச்சிருவேன், என்னுடைய டிகிரி, என்னுடைய ப்ரொஃபசர்ஸ் கண்களில், யாருடைய கண்களில் எனக்கு ஒரு ஃபேவர் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் ஒரு வேளை யோசிச்சுட்டு இருக்கீங்களா? I am telling this to this church. ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய தயவுள்ள கரம் இந்த காலை வேளையில உங்கள் மேல் இறங்குவதினாலே தேவ தயவு மாத்திரமல்ல, அதனோடு கூட அடிஷ்னலா மனுஷருடைய தயவும் உங்கள் மேல் இறங்க போகிறது. If you go and ask, they will give. Hallelujah. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஃபேவர் என்ன தெரியுமா? 400 வருஷம், 420 வருஷம் அவங்களுக்கு காட்ஸ் ஃபேவர் கிடைக்கவே இல்லை. ஆனா one fine day God decide பண்ணார், என் ஃபேவரை இந்த ஜனங்கள் மேல நான் என்ன பண்ண போறேன், கொடுக்க போகிறேன். என் தயவு. கர்த்தர் இவ்வளவு நாள் முகத்தை திருப்பிட்டு இருந்தார். திடீரென்று கர்த்தருக்கு ரொம்ப சிம்பத்தி, கொஞ்சம் திரும்பி இந்த ஜனங்களை பார்ப்போம். When God's eye found Israelites, கர்த்தர் அவங்கள பார்த்த உடனே கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, பெரிய ஆண்டவர் பார்த்து இவங்களை எப்படியாவது வெளியில கொண்டு வந்திருக்கலாம். ஆமா தானேங்க, சாதாரணமாக கொண்டு வரலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அங்கே இருக்கிற ஸ்திரீகளிடத்துல போய் சொல்லு, ஸ்திரீகள் போய் தன்னுடைய அயலான இடத்தில் போய் கேட்க சொல்லு. ஆண்டவர் எனக்கு தெரியல, அங்க நம்ம தான் அப்படி இருப்போம் போல இருக்கு. ஸ்திரீகளுக்கு தான் ஆண்டவர் அந்த கட்டளை கொடுக்கிறார். என்னன்னா, ஸ்திரீகளை போய் எகிப்தின் ஜனங்களிடத்துல கேட்க சொல்லு அப்படின்றார். இந்த ஸ்திரீகள் போய் என்ன கேட்க சொன்னார் தெரியுமா? பொன்னை கேட்க சொல்லு, வெள்ளியை கேட்க சொல்லு. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் போய் கேட்டார்கள், அவர்கள் கொடுத்தார்கள். Hallelujah. That's the favor of God. ஆண்டவருடைய தயவு இஸ்ரவேலர்கள் மேல் வந்த உடனே இவ்வளவு நாள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தவர்கள் இப்பொழுது கேட்கிறதையெல்லாம் கொடுக்கிறார்கள். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? நீங்க கேளுங்க, கொடுப்பாங்க. ஆமென். நீங்க போய் கேட்டு பாருங்க இந்த வாரத்துல, இதுவரைக்கும் நோ சொன்னவங்க இப்ப கொடுப்பாங்க. ஆமென். ஏன்னா காட்ஸ் ஃபேவர் இன்னைக்கு உங்க மேல வந்து ரெஸ்ட் ஆயிருக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தருடைய தயவு என் மேல் வந்ததினாலே இப்பொழுது நான் கேட்டால் அவர்கள் கொடுப்பார்கள். ஆமென், ஆமென். கர்த்தர் அதை உங்களுக்காக செய்ய போகிறார். இந்த இடத்துல நம்ம வாசிச்சோம், கர்த்தருடைய பாரமான கை இந்த பெலிஸ்தர்கள் மேல் வந்ததுனால வியாதி அவர்களுக்குள்ள. இந்த வியாதிக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, அவங்க மந்திரவாதிகள், அவங்களுக்கு இருக்கிற மனுஷர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இந்த மூல வியாதியின் சாயலுக்கு ஒப்பான பொன் சொரூபங்களை, சுண்டலி போல சொரூபங்களை செஞ்சு இந்த உடன்படிக்கை பெட்டியும் ஒரு வண்டி மேல வச்சு, இது ரெண்டு பசுக்களை நீ தேர்ந்தெடுக்கணும். என்ன தேர்ந்தெடுக்கணும்? இரண்டு பசுக்களை தேர்ந்தெடுத்து அந்த பசுக்கள் அந்த வண்டி மேல வச்சு இது என்ன பண்ணணும், அப்படியே ஓட விடணும். இது ஓடி போய் என்ன பண்ணும், இஸ்ரவேல்ல சேர்ந்துருச்சுன்னா, எப்படி பெலிஸ்தியர் எல்லைக்கும் இஸ்ரவேல், பாகிஸ்தான் இந்தியா மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்ப பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து என்ன பண்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க இந்த மாடுகளை, இந்த ரெண்டு பசுக்களை. இப்ப என்ன இவங்க சொல்றாங்கன்னா, இது நேரா போய் இந்தியால சேர்ந்துருச்சுன்னா இந்த இந்தியானால தான் நமக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மாடுகளையும் இந்த பசுக்களையும் விடுறாங்க. வசனம் சொல்லுகிறது, என்னோடு கூட சேர்ந்து 6ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனத்தை வாசிப்போமா?
1 சாமுவேல் 6:12.
அப்பொழுது அந்த பசுக்கள் பெத்சிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர்வழியாய் கூப்பிட்டு கொண்டே நடந்தது. பெலிஸ்தரின் அதிபதிகள் பெத்சிமேசின் எல்லை மட்டும் அவைகளின் பிறகே போனார்கள்.
இந்த பசுக்கள் என்ன பண்ணுதுன்னா, போகிற வழியில இந்த பசுக்களை குறித்து நான் ஆச்சரியப்பட்ட ஒரு விதம். இந்த பசுக்களுக்கு என்ன ஐந்தறிவுள்ள பசுக்கள் தான். ஆனா இந்த உடன்படிக்கை பட்டியை மேல வச்சு அந்த பசுக்களை செலுத்தின உடனே வசனம் சொல்லுது, அந்த பசுக்கள் வலது இடது புறம் சாயவில்லை. என்ன பண்ணல? டைவர்ஷன் எடுக்கவே இல்லை. அங்க பெலிஸ்தியர் தேசத்துல ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சது, டைவர்ஷன் எடுக்காம நேர் வழியாக வந்து கரெக்டா பெத்சிமேஷன் எல்லைகளுக்குள்ள வந்துருச்சு. அல்லேலூயா. இந்த பெத்சிமேஷன் எல்லைகளுக்குள்ள வரும் பொழுது அது என்ன பண்ணிக்கிட்டே வந்துச்சுன்னா, அந்த வசனத்தை சொல்ல என்ன பண்ணிட்டே வந்துச்சா?
கூப்பிட்டு கொண்டே.
கூப்பிட்டு கொண்டே வந்துச்சு. என்ன சொல்லுச்சுன்னா, ஒரு சத்தமிட்டு கொண்டே வந்துச்சு. ஏன் இந்த சத்தம் அது போடணும்னா, எல்லாருடைய கவனத்தையும் இப்ப அது வாக்க வைக்குது. ஏன் இந்த மாடு கத்துது? நம்ம வீட்டில் ஒரு டாக் வச்சிருந்தோம்னா திடீர்னு அந்த நாய் குலைக்கும் போது என்ன பண்ணுவோம்? ஏன் யாராவது வந்திருக்காங்களா, ஏன் இது சும்மா குலைக்குது, ஏதாவது பார்த்துச்சா அப்படின்னு யோசிப்போம்ல. இந்த மாடுகள் கத்திக்கொண்டே கூப்பிட்டு கொண்டே போகுது. என்ன தெரியுமா கூப்பிட்டு கொண்டே போச்சு? இஸ்ரவேலர்களே, உங்களால் திருப்பிக் கொள்ள முடியாததை கர்த்தர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறார் என்று. அல்லேலூயா. நீ இழந்ததை கர்த்தர் உனக்காக திருப்பி கொண்டு வந்திருக்கிறார் என்று பெத்சிமேஷன் பசுக்கள் கத்தினது. இன்னைக்கும் நான் கத்தி கத்தி உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்ல வந்திருக்கிறேன்? நீங்கள் உங்கள் கைகளினால் இழந்தவைகளை கர்த்தர் அவருடைய கைகளினால் திருப்பி கொண்டு வருவார். ஆமென், ஆமென். They lost it. அவங்க கைகள் அவங்க எடுத்துட்டு வந்தாங்க, இதை வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைச்சாங்க, ஆனா தோத்து போயிட்டாங்க. ஆனா கர்த்தருடைய கை இப்ப கிரியை செய்ய ஆரம்பிச்சிச்சு. எப்படி தெரியுமா? பாரமாய் தங்களுடைய சத்துருக்களின் மேல. சொல்லுங்களேன், ஆண்டவரே, எனக்கு விரோதமாக, என் குடும்பத்திற்கு விரோதமாக, என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, என் சரீர சுகத்திற்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் மேல உன் கைகளை பாரமாய் வைங்கப்பா. ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட, ஃபுல் பவரோட என் சத்துருக்கள் மேல் உன் கைகளை வைங்க. அப்படி கர்த்தருடைய கை சத்துருக்கள் மேல் வைக்கப்பட்டால் பெத்சிமேஷின் பசுக்கள் உங்கள் எல்லைகளுக்கு வரும். ஆமென். எப்படி வரும் தெரியுமா? கூப்பிட்டு கொண்டே வரும். வலது இடதுபுறம் சாயாமல் நேராய் வரும், உங்க வீட்டுக்கு வரும். ஹல்லேலூயா, ஆமென். If you waiting for a marriage, if you waiting for a baby, ஏதோ ஒன்றுத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அழகா நேர் வழியாய் கர்த்தர் கொண்டு வந்து உங்க வீட்டுக்குள்ள அந்த ஆசீர்வாதத்தை நிறுத்துவார். ஆமென். என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. பாடலாமா? என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே.
என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் திருப்பிடுமே. பாடலாமா? என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? என் கை மீறி போனதெல்லாம் உன் கைகளால் எப்படி சாத்தியம் தெரியுமா? நான் கை தவறி விட்டது. நான் ஏலி சொல்லியிருப்பார், நான் துன்மார்க்கமாய் தவறிவிட்ட இந்த உடன்படிக்கை பெட்டி ஒரு மனுஷனுடைய இடையூறும் இல்லாம கர்த்தருடைய கையே அதை திருப்பி கொண்டு வந்தது. எஸ், நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை திருச்சபைக்கு நேராக பேசுகிறேன். உங்கள் கை தவறி நீங்க செஞ்ச, நான் தப்பு, சின்ன ஒரு தப்பு செஞ்சுட்டேன், that's my mistake. நான் தப்பு செஞ்சதுனால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. நான் தப்பு செஞ்சதுனால தான் இந்த நிலைமையில் நான் இருக்கிறேன். இந்த கண்ணீர் என்னால தான், நான் தான் அதை செய்தேன் என்று ஒத்துக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஒருவேளை கண்ணீர் வடித்து கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்லுறார், that's okay. உன் கை தவறி நீ இழந்த பரவாயில்ல, நான் என் கை அதை மீட்டு கொண்டு மறுபடியும் உன்னிடத்துல வந்து சேரும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்கள் செய்த தவறினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த சந்தோஷம், சமாதானம், பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் சரி, my God can restore everything. ஆமென். என்னுடைய தெய்வம் அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு திருப்பி தர முடியும். ஏன்னா ஒரு பசுவை கொண்டு ஐந்து அறிவுள்ள ஜீவனையே கர்த்தர் நேர் வழியாய் கொண்டு வந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து சேர்ப்பாரானால் உங்கள் எல்லைகளுக்குள்ள கர்த்தர் குறித்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த காலம் வந்து விட்டது. ஹல்லேலூயா.